இது நாகரிகமா இல்லையா என்று விவாதம் நடப்பதற்கு முன்பு இது காலம் காலமாக நடந்து வரும் ஒரு விஷயமாக மாறிவிட்டது என்பதையும், அதிலும் இந்த காலத்தில் திருமணத்திற்கு கருத்தரிப்பது, அபார்ட் செய்வது எல்லாம் ஏதோ ஃபேஷன் போல கருதும் மோசமான நிலை உருவாகி இருப்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். சென்னை, பெங்களூர், மும்பை, டெல்லி போன்ற மெட்ரோ நகரங்கள் என்றில்லாமல் சாதாரண நகரங்களிலிருந்து விதிவிலக்கு என எந்த ஒரு ஒதுக்கீடும் இல்லாமல் பரவலாக இந்த கலாச்சார மாற்றத்தை நாம் காண இயல்கிறது. திரைத்துறையில் நடந்தால் மட்டும் இது தலைப்பு செய்தியாகவும் Breaking நியூஸாகவும் மாறிவிடுகிறது. அந்த வகையில் ஹாலிவுட் முதல் பாலிவுட் வரை பல உட்களில் திருமணத்திற்கு முன்பே கருத்தரித்து குழந்தையும் பெற்ற நடிகைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தி திரையுலகில் காட்டுத்தீயாக பரவிய பெரும் சர்ச்சை என்று இதை கூறலாம். ஏற்கனவே திருமணமான தயாரிப்பாளர் போனி கபூருடன் காதலில் இருந்த ஸ்ரீதேவி அவர் மூலமாக திருமணத்திற்கு முன்பே கருத்தரித்தார். இதன் காரணமாக முதல் மனைவியை போனி பிரிந்தார் எனவும் செய்திகள் வெளியாகின. இதனால் முதல் மனைவியின் மகனும் தற்போதைய இந்திய திரைப்பட நடிகருமான அர்ஜுன் கபூர் ஸ்ரீதேவி மீது கடும் கோபம் கொண்டிருந்தார். ஸ்ரீதேவியின் மரணத்திற்கு பிறகுதான் அர்ஜுன் கபூர் தனது தங்கைகளான ஜான்வி மற்றும் குஷி மீது அதிக அன்பும் அக்கறையும் கொண்டார். குழந்தை நட்சத்திரமாக துவங்கி முதன்மை நாயகியாக உருவெடுத்தவர் நடிகை சரிகா. இவருக்கும் அப்போது தென்னிந்தியாவின் சூப்பர் ஸ்டார் நடிகராக திகழ்ந்து வந்த கமலஹாசனுக்கும் நடுவே காதல் மலர்ந்தது. கமல் அப்போது ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறு வயது முதலே பல சோகங்களை கண்ட சரிகாவிற்கு கமலின் காதல் ஆறுதலாக இருந்தது. இவர்களது முதல் மகள் ஸ்ருதி ஹாசன் பிறந்தபோது இவர்கள் திருமணமானவர்கள் அல்ல. பிறகே சிவாஜி கணேசன் அவர்கள் முன்னிலையில் இவர்கள் சிம்பிளாக திருமணம் செய்து கொண்டனர். இதன் பிறகே இரண்டாவது மகள் அக்ஷரா பிறந்தார். இந்தி நடிகை கொங்கனா சென் சர்மா சக நடிகரான ரன்வீர் ஷெராயுடன் உறவில் இருந்தார். திருமணத்திற்கு முன்பே இவர் கருத்தரித்தார். இதனால் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கொங்கனா வீட்டின் ரகசிய திருமணம் நடைபெற்றது. திருமணமான ஆறே மாதத்தில் குழந்தை பெற்றார் கொங்கனா சென் சர்மா. இப்போது இவர்கள் இருவரும் விவாகரத்து பெற்றுவிட்டாலும் கூட தங்கள் குழந்தை மீது இருவரும் சம அளவு அக்கறையும் அன்பும் செலுத்தி வருகிறார்கள். மேலும் இவர்களுமே சிறந்த நண்பர்களாக தான் பழகி வருகிறார்கள். நடிகையும் மலாய்கா அரோரா கானின் சகோதரியுமான அம்ரிதா அரோரா தனது பாய் ஃப்ரெண்டும் தொழிலதிபருமான ஷக்கீல் லடாக்குடன் உறவில் இருந்து வந்தார். திடீரென யாரும் எதிர்பாராத தருணத்தில் இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள இருப்பதாக செய்திகள் வெளியாகின. இது இந்தி திரையுலகில் அதிர்ச்சி வலைகளை கிளப்பியது. இதற்கு காரணம் அம்ரிதா அரோரா திருமணத்திற்கு முன்பே கருத்தரித்ததுதான்.